உலக மக்கள் எல்லோருக்கும் வணக்கம். சிவம் ஜோதிடம் மூலியமாக நான் உங்கள் ஜி கோபால் பேசுகிறேன். இன்னைக்கு பேசக்கூடிய தலைப்பு என்னவென்றால் சனி பகவானின் வக்ரம். இந்த சனி பகவானுடைய வக்ரமாகப்பட்டது ஜூலை 13ஆம் தேதி ஸ்டார்ட் ஆகி நவம்பர் 28ஆம் தேதி வரைக்கும் இந்த சனி பகவானுடைய வக்ரம் இருக்குது. கிட்டத்தட்ட 130 நாளுக்கு 133 நாள் வைங்கள, 130 நாள் கணக்கு வச்சுக்கோங்க. இந்த 130 நாளும் சனி வக்ரமானதால் கன்னி ராசிக்காரங்களுக்கு எந்த விதமான பலனை கொடுக்க போகிறது, இதை பத்தி தான் நான் சொல்றதுக்கு, உங்களுக்கு இந்த பலன் சொல்வதற்கு காத்துட்டு இருக்கிறேன். அப்போ சனி பகவான் வக்ரம் கன்னி ராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்கும்? இப்ப இந்த கன்னி ராசியிலேயே கேது பகவான் இருந்தார். அப்ப அந்த கேது பகவான் ஆகப்பட்டது எல்லாத்தையுமே சுருக்கக்கூடிய கிரகம். அப்படி சுருக்கித்தான் கன்னி ராசிக்காரங்களை வச்சிருந்தது. அவங்க வந்து பாத்தீங்கன்னா மனசார வேலை செய்ய முடியல, நல்லா சுறுசுறுப்பா இயங்க முடியல, ஒரே டென்ஷன், ஒரே குழப்பம், வேலை செய்யற இடத்துல பிரச்சனை, எதை செய்யறது எதை செய்யக்கூடாது அப்படின்னு மைண்டுக்கு ஒரே குழப்பம். சிலர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மைண்டு சரியில்லாம புத்தி சரியில்லாம கவுன்சிலிங்கே போயிட்டாங்க. அந்த அளவுக்கு இந்த கேது பகவானால நிறைய தொந்தரவுகள். அது போக இந்த 7ஆம் இடத்துல இருந்த ராகு பகவான், அந்த ராகு பகவானாலையும் உறவுகள்ல பிரச்சனை, இவங்க எடுத்த முடிவுக்கு எல்லாமே எகென்ஸ்டாவே நடந்துட்டு இருக்குது. அப்போ உறவுகள்ல பாராபட்சம், நல்ல திருமணங்கள் நடக்கல, திருமணங்கள் நடந்தாலும் அந்த உறவுல பிரச்சனைகள், இது மாதிரி எத்தனையோ விஷயத்தை பார்த்துட்டாங்க. இப்பதான் அந்த கேது பகவான் கன்னி ராசியை விட்டு வெளியில போயிருக்கிறாங்க. இந்த ராகுவும் மாறிட்டாங்க. இதுக்கப்புறம் ஆகப்பட்டது இந்த சனி பகவான் 7ஆம் இடத்துல இருக்கிறாங்க. அப்ப அந்த 7ஆம் இடத்துல சனி பகவான் இருக்கும்போது கண்டச்சனி. அப்ப அந்த கண்டச்சனி அப்படிங்கிறதுனால இவங்களை பாதிக்கும் இல்லையா? ஆனால் இவங்களுடைய ராசிநாதன் யாரு? புதன் பகவான். சனி பகவானுக்கு புதன் பகவான் நட்பு கிரகம். இருந்தாலும் அந்த கண்டச்சனியில ஒரு 50% பிரச்சனையாவது கன்னி ராசிக்காரங்களுக்கு இருக்கும்.
அப்ப அந்த கண்டச்சனியினுடைய பிரச்சனைகளை தாங்கிட்டு எப்படா நாம நிம்மதியா இருப்போம், எப்ப நம்மளுக்கு ஒரு நல்ல விடிவு காலம் வரும் அப்படின்னு காத்துட்டு இருந்தீங்க. உங்களுக்கு தான் இப்போ அந்த சனி பகவான் வக்கரமே இருக்கிறார். அப்ப சனி பகவானாப்பட்டது 7ஆம் இடத்தில் சனி கெட்டவனாக இருந்தாலும் அங்கே வக்கரம் நடக்கிறதுனால கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம். கன்னிராசிக்காரங்களுக்கு இப்பதான் ஒரு அருமையான யோகமே. அப்ப இந்த சமயத்துல நீங்க வேகமா வேலை செய்வீங்க, சுறுசுறுப்பா இருப்பீங்க, தொழில் நல்லா இருக்கும், பிஸ்னஸ் நல்லா இருக்கும், நீங்கள் நினைச்சதை சாதிப்பீங்க, நல்ல சம்பாதனை வரும், நல்ல வருமானம் வரும். அந்த மாதிரியான டைம் தான் இப்போ உங்களுக்கு வந்திருக்குது. அப்ப இந்த 7ஆம் இடத்துல சனி வந்ததுனால உங்களை தவறான பாதையில கூட்டிட்டு போயிடும், உங்க குடும்பத்துல குழப்பங்கள் உருவாக்கிரும், உங்க பிசினஸ்ல பிரச்சனைகள் உருவாக்கிரும், உங்க பிசினஸ் பார்ட்னரோட பிரச்சனை வந்துடும். அப்படின்னா இப்ப அது எல்லாமே எதுவுமே நடக்காது. அப்ப எல்லாமே நல்ல பலனாகத்தான் இருக்கும். அது போக உங்களுக்கு 9ஆம் இடத்து அதிபதி சுக்கிர பகவான் 10ஆம் இடத்துக்கு வந்துட்டாரு. அப்ப அந்த 10ஆம் இடத்துக்கு வந்த சுக்கிர பகவானால் தர்ம கர்மாதி யோகம் உங்களுக்கு கிடைக்கிறது. அப்ப அந்த தர்ம கர்மாதிபதி யோகத்தினால இப்ப கலைத்துறையில் உள்ளவங்க, மீடியா இதுல இருக்கிறவங்க, ஒரு கேமராமேன், இவங்களுக்கு எல்லாமே நல்ல வாழ்வு, நல்ல எதிர்காலம். பல நாள் நீங்க ஒரு விஷயத்துக்கோசரம் காத்திருந்திருப்பீங்க, அந்த பல நாள் பிரச்சனை ஒரு நாள் தீரும் சொல்லுவாங்க இல்லையா, கண்டிப்பாக இந்த பீரியட்ல உங்களுக்கு அது தீரப்போகிறது. அப்போ இப்போ ஒரு படத்துல சொல்ற மாதிரி எங்கடா இருந்து எத்தனை நாளா அப்படிங்கிற மாதிரி உங்களுடைய வாழ்க்கையில இப்போ ஒரு நல்ல பொசிஷன், நல்ல திறமை, உங்க திறமைக்கு பரிசு, அது எல்லாமே புகழ் எல்லாமே உங்களுக்கு கிடைக்க போகிறது. கண்டிப்பா நல்லா இருப்பீங்க. இது போக அந்த குரு பகவானும் உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடத்துல இருக்கிறாங்க. அப்ப அந்த குரு பகவான் 10ஆம் இடத்துல இருந்து உங்க ராசிக்கு 4ஆம் இடத்தை பார்க்கறாங்க. அப்ப அந்த 4ஆம் இடத்தை பார்க்கும்போது 4ஆம் இடம் என்பது வீடு, வண்டி, வாகனம், சொத்து சேர்க்கை, பூமி சேர்க்கை, இது எல்லாமே உங்களுக்கு நடக்கும். அது போக பூரட்டாதி நட்சத்திரத்தில் இந்த சனி பகவான் பயணம் செய்கிறார். இந்த பூரட்டாதி நட்சத்திரத்தில் சனி பகவான் பயணம் செய்வதாலையும் குரு பகவானாகப்பட்டது உங்க ராசிக்கு 2ஆம் இடத்தை பார்க்கறதுனாலையும் 4ஆம் இடத்தை பார்க்கறதுனாலையும் உங்களுக்கு அற்புதமான டைம். இது போக அந்த பூரட்டாதி நட்சத்திரத்துல அந்த குரு பகவான் பயணம் செய்யறதுனால, சனி பகவான் பயணம் செய்யறதுனால கண்டிப்பாக உங்களுடைய மக்களுக்கு நல்ல எதிர்காலம். அவங்க படிப்பாக இருந்தாலும் சரி, அங்கே வெளிநாடு போயிருந்தாலும் சரி, பெரிய பிஸ்னஸ் பண்ணியிருந்தா வேற பிஸ்னஸ் பண்ணிட்டு இருந்தாலும் சரி, கண்டிப்பாக அவங்களுக்கும் நல்ல எதிர்காலம் கிடைக்கும். இதற்கு முன்னாண்ட ஒரு படிக்கிறக்கே போயிருக்காங்க வச்சுக்கோங்களேன், வேலைக்கு அங்கே போய் கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறாங்க, அங்கே போன படிப்பு கிடைக்கல, அங்கே ஏதோ ஹோட்டலில் வேலை செஞ்சுட்டு இருக்கிறாங்க, என் பையன் இவ்வளவெல்லாம் கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறானே, அவனுக்கு ஒரு விடிவு காலம் வராதா அப்படின்னு ஏங்கிட்டு இருந்த உங்களுக்கு இந்த பீரியட்லேருந்து நல்ல நேரம் வந்தாச்சு. இது உண்மையாக கண்டிப்பாக நடக்கும். கமெண்ட்ஸ் கூட எழுத போறீங்க. அது போக உங்களுடைய ராசியிலேயே செவ்வாய் பகவான் இருக்கிறாங்க. எப்படின்னா செப்டம்பர் 13 வரைக்கும். அப்போ அந்த செவ்வாய்னால வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு மனக்குழப்பம். அந்த செவ்வாய்ங்கிறது சூடான கிரகம். சனி பகவானும் செவ்வாயை பார்க்குறாங்க, செவ்வாயும் சனி பகவானை பார்க்குறாங்க. இதனால நீங்க எடுக்கக்கூடிய முடிவுகளில் குழப்பங்கள் வரும். கொஞ்சம் நிதானமாக முடிவெடுங்க, அவசரப்பட்டு முடிவெடுக்க வேண்டாம். கொஞ்சம் நிதானம் பண்ணுவது நல்ல விஷயம். அது போக இந்த சமயத்தில் உங்களுடைய மனைவிமார்கள் அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ தங்கம் வாங்கக்கூடிய அளவுக்கு, ஏதோ ஆபரணங்கள் வாங்கக்கூடிய அளவுக்கு, கடைசிக்கு 1 கிராம் தங்கமாக வாங்கக்கூடிய அளவுக்கு இந்த பயிற்சி வேலை செய்யும். கண்டிப்பாக நல்லா இருப்பீங்க. அதே சமயத்தில் உங்களுடைய மனைவிமார்கள், இப்போ இந்த செவ்வாய்ங்கிறது ரத்த சம்பந்தம். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா கணவன் கூட பிறந்த ரத்த சம்பந்தமாக இருந்தாலும் சரி, மனைவி கூட பிறந்த ரத்த சம்பந்தமாக இருந்தாலும் சரி, அவங்களிடத்துல கணவரிடத்துலையுமே கொஞ்சம் நாசூக்காக நிதானமாக பேசி ஜமாளிச்சுக்கிறது நல்ல விஷயம். அதிகமாக பேசுனீங்கன்னா உங்களுக்கு தான் பிரச்சனை, உங்களுக்கு தான் வேதனை. அதனால் கொஞ்சம் நிதானமாக பேசுங்க. அதே சமயத்தில் வேலை செய்கிற இடத்துலையுமே கொஞ்சம் நிதானத்தை கடைபிடியுங்கள். இதுதான் உங்களுக்கு நான் சொல்லக்கூடிய அட்வைஸ். அது போக பார்த்தீங்கன்னா இந்த பீரியடில் நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் எது அப்படின்னா லக்ஷ்மி நரசிம்மர், அப்படி இல்லைன்னா அது போக ஆஞ்சநேயர். இந்த 2 தெய்வங்களையும் இந்த பீரியடில் நீங்கள் வணங்கி வந்தீங்கன்னா அதற்கு உண்டான பரிகாரம், ஒரு பிராய்ச்சித்தம் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். கண்டிப்பாக போய் நீங்கள் அந்த தெய்வத்தை வணங்குங்க, கண்டிப்பாக நல்லா இருப்பீங்க. நேயர்களே, இந்த பதிவு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சொந்த பந்தங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களின் ஜி கோபால். நன்றி, வணக்கம்.